Welcome to Rathna Thoughts. உறவுகள் இருக்கும் போதே அதை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். இழந்த பின் தேடுவதில் எந்த பயனும் இல்லை. வெட்ட வெட்ட முளைப்பதற்கு அது மரம் அல்ல, மனித மனம். நீங்கள் இருக்கும் விதத்தில் உங்களை விரும்பி ஏற்பவர்களுடன் மட்டுமே நட்பாக இருங்கள். உங்களை மாற்ற முயற்சிப்பவர்களிடம் இருந்து சற்று விலகியே இருங்கள். யாரிடம் எப்படி பழக வேண்டும் என தெரிந்து பழகினால் ஏமாற்றங்களை தவிர்த்து கொள்ளலாம். வலி கொடுக்கும் உறவை விட உனக்கு வலிமை கொடுக்கும் உறவை நேசி. அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து உங்கள் நிம்மதியை இழந்து விடாதீர்கள். எந்த செயலும் நினைத்த உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றுங்கள். தாமதமாக கிடைக்கும் யாவும் தரமானதாகத்தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.